அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த தீபத்தை இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டிய திருஷ்டி தோஷங்கள் விலகுவதற்கு உண்டான அரிய அற்புத தீபம். மிளகு பரிகாரத்தோடு இந்த தீபத்தை நாம் செய்ய போகின்றோம். அதனால் இது ரொம்பவே சக்தி படைத்ததாக இருக்கும். இந்த ஒரு தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு இலை வந்து தேவை. அது எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கணும். வாழை இலை இருந்தால் சிறந்தது. வாழை இலை இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கணும். எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த தீபத்தை வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் இந்த தீபத்தை நாம் ஏற்றுறோம். இது என்ன தீபம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய இரண்டாவது சேனலாகிய Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக நிறைய பதிவுகள் தினந்தோறும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது பார்த்து பயனடையுங்கள். இந்த தீபம் வந்து நமக்கு ஏற்படுகின்ற திருஷ்டி தோஷத்தை விலக்குவதற்கு உண்டான தீபம். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது வீட்டிற்கு வெளியில் பூசணிக்காயை வந்து உடைப்பாங்க. அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் அல்லது எலுமிச்சங்காய் இதை வந்து நாம் உடைப்போம். பொதுவாக எல்லாரும் செய்வாங்க. அதெல்லாம் எங்களால் செய்ய முடியல, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், வீட்டில் வந்து அந்த மாதிரி திருஷ்டி சுற்றுவதற்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்போது மற்றும் திங்கட்கிழமை அமாவாசை வரும்போது ஒவ்வொரு அமாவாசையும் நாம் ஏற்றலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை மற்றும் திங்கட்கிழமை அமாவாசை வரும்போது தவறாமல் ஏற்றுவது சிறப்பானது. இதற்கு வந்து நாம் வந்து புது அகல் இருந்தால் பயன்படுத்துவது சிறந்தது. புது அகல் இல்லை அப்படின்னா மாவிளக்கு கூட நீங்கள் செய்யலாம், அல்லது கோதுமை விளக்கு செய்வது ரொம்ப சிறந்தது. அதனால் கோதுமையால் விளக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து மாவாக செய்து அதில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இதில் உங்களிடத்தில் எது இருக்கோ அதை நீங்கள் செய்யுங்க. புது அகல் அல்லது அரிசி மாவு தீபம் அல்லது கோதுமை மாவு தீபம் அல்லது கருப்பு உளுந்து மாவு தீபம், இவற்றில் ஏதாவது ஒன்றை வந்து தயார் பண்ணி நீங்கள் வச்சு இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ வந்து நாம் இந்த விளக்கை வந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளை வந்து நாம் எடுத்துக்கணும். எள் அப்படின்னு சொன்ன உடனே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எள் அப்படின்றது விஷ்ணுமூர்த்தியினுடைய வியர்வையில் இருந்து வந்தது.
இந்த தீபம் பிரம்ம வைவர்த்த புராணத்தில் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. புராணங்கள் பார்த்திங்கன்னா பதினெட்டு இருக்குது. அதில் வந்து உபபுராணங்களும் நிறைய இருக்குது. புராணங்களில் வந்து நாம் போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து நமக்கு பிரம்ம வைவிஷ்ய புராணம், பிரம்மாவால் கூறப்பட்ட புராணம். அதில் வந்து இந்த தீபம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. கைப்பிடி அளவு வந்து எள் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அந்த இலையில் வந்து போடுங்க. இப்போ நீங்கள் வாழை இலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு இந்த எள் வந்து ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. உப்பு வந்து அரை கைப்பிடி அளவு போடுங்க. எள் வந்து விஷ்ணுமூர்த்தியின் சொரூபம், உப்பு வந்து மகாலட்சுமி சொரூபம். அப்போது லக்ஷ்மி நாராயண யோகம் என்பது இந்த இடத்தில் நமக்கு ஏற்படுகின்றது. இப்போ நாம் அகல் வச்சுட்டோம். வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். இதற்கு வந்து நல் எண்ணெய் அப்படின்னு பேர். எள்ளில் இருந்து வந்தது, விஷ்ணுமூர்த்தியினுடைய சொரூபமாக பார்க்கப்படுகின்றது. அந்த நல்லெண்ணெய் தான் நாம் ஊற்றணும். இரண்டு பஞ்சுத்திரிகளை ஒன்றாக இணைத்து நாம் ஏத் போடணும். போட்டுட்டு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு மிளகு. இந்த மிளகை வந்து இழைக்கின்ற கல் இருந்தால் அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணீர் விட்டு நல்லா இழைச்சி விடுங்க. அதில் வந்து மிளகு சந்தனம் அப்படின்னு பேர். இதிலிருந்து வருகின்ற சந்தனம். அந்த சந்தனத்தை இந்த விளக்குக்கு வந்து மூன்று பகுதிகளிலேயோ அல்லது ஐந்து இடங்களிலேயோ வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றி நிலைவாசலில் இடதுபுறமோ வலதுபுறமோ ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றிக்கோங்க நிலைவாசலுக்கு வெளியில். எங்கள் வீட்டில் இருக்கின்ற திருஷ்டிகள் முழுவதும் நீங்க வேண்டும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. தீபம் வந்து ஏற்றிடுங்க. இந்த தீபம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து சுடர் விட்டு பிரகாசிக்கணும். ஒருவேளை வந்து பாதியில் அது மலை ஏறிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த தீபம் தானாக மலை ஏறட்டும். மறுநாள் வந்து அந்த இலை, எள், உப்பு எல்லாத்தையும் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். போட்ட பிறகு அந்த இப்போ வந்து அகல் விளக்காக இருந்தால் சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது அரிசி மாவு விளக்கு இந்த மாதிரி விளக்குகள் இருந்தால் அதையும் வந்து கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுடுங்க. இந்த இடத்துல உப்பை வந்து தண்ணீரில் கரைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எள்ளோடு சேர்த்து இருக்கும்போது அப்படியே நீங்கள் வந்து போடுவது தான் சிறந்தது. இந்த மாதிரி இந்த தீபத்தை இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றும்போது வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகள் இருந்தால் அவை எல்லாம் வந்து வெளியில் போயிடும். நேர்மறையான ஆற்றல்கள் வந்து உள்ளுக்குள்ளே வரும். இந்த உப்பு இருப்பதினால கெட்ட சக்திகளை வந்து அது உள்வாங்கிக் கொள்ளும்.
யாராக இருந்தாலும் நிலைவாசலின் மூலமாகத்தான் உள்ள வரணும். அப்போ இந்த தீபம் ஏற்றும் போது கெட்ட சக்திகளும் அதே மாதிரி தான் நிலைவாசலில் இருந்து தான் உள்ள வரணும். அதனால் இந்த கெட்ட சக்திகள் ஏதாவது வெளியில் இருந்தாலோ உள் இருந்தாலோ அவற்றையெல்லாம் இவை வந்து உள் இழுத்து கொள்ளும். இதன் மூலமாக வீட்டில் சந்தோஷம், சௌக்கியம், ஆனந்தம் இதுதான் வந்து ஏற்படும். எல்லாரும் இன்றைய தினம் ஏற்றுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.